அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிவா அருண் டிவியில் என்ன தகவல் பார்க்க போகிறோன்னா தாயம் விளையாட்டு. ஸோ தாயம் விளையாட்டு எப்படி விளையாடுறது அப்படிங்கிற தகவலை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஸோ தாயம் பார்த்திங்கன்னா மகாபாரதம் வந்து தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. ஸோ அதில் தாயம் வந்துட்டு எந்த அளவுக்கு விளையாடினாங்க, அதில் என்னென்ன ஒரு விளைவுகள் நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த தாய விளையாட்டை பற்றின ஒரு சின்ன தகவல் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பொதுவாக தாயம் விளையாடணும்னா ஒரு ஒரு கட்டம் வந்து வரைஞ்சிக்கணுங்க. ஸோ நடுவில் வந்து ஒரு சதுரம் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு கிளை சதுரம், கிளை செவ்வகம் மாதிரி ஒரு நாலு பக்கமும் வரைஞ்சிக்கணும். இப்போ ஃப்ளைட் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு ரெக்கை வரைகிற மாதிரி வரைஞ்சிட்டு அதில் நாலு நாலு பக்கம் வரைஞ்சதுக்கப்புறம் மூணு மூணு கோடு வந்து நடுவில் கிழிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆறு பெட்டி வந்து நீங்கள் வரையணும். வரைஞ்சதுக்கப்புறம் இன்டூ மார்க்ஸ் வந்துட்டு ஒவ்வொரு பக்கமும் நடுவில் நடுவில் இன்டூ மார்க்ஸ் போட்டுக்கணும். சரிங்களா? இது போட்டு முடிச்சதுக்கப்புறம் ச சைடில் வந்து நாலு பக்கமும் ஒரு ஒரு பெட்டி மாதிரி வரைஞ்சி அதுக்கும் இன்ட்டு மார்க்ஸ் கொடுத்துக்கணும். சரிங்களா? இந்த விளையாட்டு பற்றின தகவல்களை வந்துட்டு இனி நான் கிளியராக சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம எல்லா கட்டமும் வரைஞ்சாச்சு. ஸோ தாயக்கட்டையும் வச்சாச்சு, ரெண்டு பக்கமும் காயின்ஸும் நம்ம வச்சுட்டோம். சரிங்களா? பார்க்கலாம். வியூவர்ஸ், தாயம் வந்து எப்படி விளையாடுறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கட்டெல்லாம் போட்டதை பற்றி இப்போ நான் முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆப்போசிட்டில் வந்து ஒருத்தரும் இந்த சைடு ஒருத்தரும் இருந்துக்கணும். இதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு கல்லும் வச்சுக்கலாம், இல்லாட்டி நாலு கல்லும் வச்சுக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த தாயக்கட்டையில் நம்ம உருட்டுவோம். உருட்டும் போது கரெக்டாக இப்போ தாயம் விழுந்துச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி தாயம் விழுந்துச்சுன்னா நம்ம ஒரு காயினை வந்து நகர்த்திக்கலாம். சரிங்களா? காயின் நகர்த்திட்டு அதே சமயம் ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் காயின் நகர்த்திக்குவாங்க. இப்படியே தான் நம்ம உருட்டி ஆடிட்டே இருக்கணும். ஸோ இதில் வந்து இந்த ஒரு கட்டம் போட்டு இன்ட்டு மார்க் போட்டுருக்கு பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து ரெண்டு காயும் ஒரே இடத்துல நம்ம வச்சுக்கலாம். சப்போஸ் இந்த இடத்துல இருக்கோம்னா இந்த இடத்துல வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு காயினையும் வந்து நம்ம க கடைசியாக ஒவ்வொரு காயினும் நம்ம கொண்டு வந்துட்டு ஒரு காயினை வந்து இங்கேருந்து நம்ம வெட்டணும். இவங்களை வந்து இப்போ எப்படி வெட்டுறதுன்னா, இங்கே இருக்குங்கன்னா கரெக்டாக அந்த நம்பர் போட்டு நம்ம அந்த இடத்துல வெட்டினா மட்டும்தான் நம்ம வந்து உள்ளே போக முடியும். எப்படின்னா கரெக்டாக ஒரு இப்போது எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த இந்த இடத்துல இருந்து இப்படி சுற்றி வரேன்னா வச்சுங்க, கரெக்டாக இந்த இடத்துல வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் நான் உள்ளே போகணும், இதில் போய் இப்படி எடுக்கணும், பழம் எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து நம்ம இப்போ பண்ண போகிறோம். இப்போ நான் ஒரு பன்னெண்டு, இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு, இது வந்து மூணு, ஸோ அஞ்சு, ஆறு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம போடும்போது திரும்பி நம்ம ரிட்டன் ஆடிக்கலாம். ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு, ரெண்டு, மூணு அந்த மாதிரி ஆடும்போது நம்ம விளாட முடியாது. ஸோ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேமு. ஸோ இந்த லாக்டவுன் பீரியடில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த கேமை வந்து விரும்பி விளையாடுவாங்க. ஸோ எல்லாருமே தெரிஞ்சது தான், இருந்தாலும் நம்ம ஒரு சேனலில் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோவை நான் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தகவல்களும் நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.